ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது என்னுடைய கண் உனது கண்களில் படும். இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இன்றுடன் முடிய போகின்றது. தேவையில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை குழப்பிக் கொண்டிருக்கின்றாய், வருந்தி கொண்டிருக்கின்றாய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நன்றாக நான் அறிவேன். உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதும் உன்னுடைய கரங்களை நான் விட்டுவிட மாட்டேன் தங்கமே. இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாற உள்ளது. உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. என்னுடைய வாழ்க்கையில் நடப்பது அனைத்துமே தவறாகவே நடக்கிறது, என்ன செய்வது என்று நினைக்காதே. உனக்கு துணையாக, உனக்கு பக்க பலமாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். நிதானமாக யோசித்து செயல்படும். அவசரப்படாமல் பொறுமையாக இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, அவர்கள் முன்பு நீ வளர்ச்சி அடைந்து உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவது நிச்சயம் தங்கமே. உன்னை வெற்றி பெற செய்யவே நான் போராடி கொண்டிருக்கின்றேன். நீயும் அதில் தெளிவோடு இருந்தால் இவ்வுலகத்தில் உன்னை வெல்ல யாருமே இருக்க மாட்டார்கள். நீ இருப்பது உன்னுடைய நிலையில் மட்டுமல்ல, நீ எந்த இடத்தில் இருக்கின்றாய் என்பதையும் வைத்துதான் உன்னுடைய தகுதியை மற்றவர்கள் தீர்மானிப்பார்கள். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ வெறும் கூழாங்கல்தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. அனைத்து விஷயத்திலும் மௌனமாக இரு, மௌனமாக இரு தங்கமே. உனக்கு ஒன்று பிடிக்காத பொழுது, உன்னை யாருக்குமே புரியாத பொழுது, உன்னை விட்டு பிறர் விலகும் பொழுது, உன்னோடு யாரும் பேசாத பொழுது, உன்னை குறை கூறும் பொழுது, உனக்கு கோபம் வரும் பொழுது, உன்னை வெறுக்கும் பொழுது, உனக்கு பிரச்சனை வரும் பொழுது மௌனம் ஒன்றே சிறந்தது. மௌனத்துடன் அனைத்தையும் கடந்து வா. உன் அப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். இடர்கள் சூழ்ந்து மனம் சோர்ந்து முருகா என நீ அமரும் பொழுது யாமிருக்க பயமேன் என்று என்னுடைய கண் சிமிட்டி உன்னை கட்டி அணைத்து உச்சி முகர்வேன் தங்கமே. உனக்காக நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது எந்த பயமும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய கெட்ட நேரங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகி விட்டது.
நீ இத்தனை நாட்கள் பொறுமையாக இருந்ததற்கான பலனை இனி தாராளமாக அனுபவிக்கப் போகின்றாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.